AIADMK பொதுச் செயலாளர் சசிகலாவை காலையில் தம்பிதுரை சந்தித்து பேசிய நிலையில் மதியம் TTV Dinakaran சந்தித்து பேசியுள்ளார். பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் தண்டனை அனுபவித்து வரும் சசிகலாவை மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை காலையில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது ஜனாதிபதி தேர்தலில் பாஜக நிறுத்தியுள்ள வேட்பாளரை ஆதரிக்கலாம் என தம்பிதுரை அறிவுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனைத் தொடர்ந்து இன்று மதியம் அதிமுக துணை பொதுச் செயலாளர் TTV தினகரனும் சசிகலாவை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது அவருடைய மனைவி அனுராதா, டாக்டர் வெங்கடேஷ் ஆகியோரும் உடன் இருந்தனர். அதில் சட்டப்பேரவையிலிருந்து அதிமுக எம்எல்ஏ மற்றும் அதிமுக ஆதரவு எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்திருப்பது குறித்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.